Audio Jungle. Audio Jungle.
சாராள் அம்மானுடைய கர்ப்பம் என்ன செஞ்சு போச்சு? செத்து போச்சு. அந்த பெண்களுக்குள்ள வழிபாடு நின்று போய் அந்த க-, அந்த கர்ப்பம் பலவீனப்பட்டு போச்சு. அந்த உறுப்பு செயலிழந்து போச்சு. அந்த உறுப்பினுடைய செயல்பாடு நின்று போய்விட்டது. ஆபிரகாமுடைய சரீரமோ நூறு வயதை நெருங்கி கொண்டிருக்கிறது. தொண்ணூத்தி ஒன்பது வயதாயிடுச்சு. சரீரம் பலவீனப்பட்டுடுச்சு. ஆனால் தேவனுடைய வாக்குத்தத்தம் மாத்திரம் நிக்குது. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் அந்த வாக்குத்தத்தம் பண்ணினவர் வாக்கு மாறாத தேவன். அல்லேலூயா. அந்த வாக்குத்தத்தம் பண்ணினவர் அவர் என்ன செஞ்சார் பாருங்க, அந்த வாக்குத்தத்தத்தை ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் நிறைவேற்றுகிறார். ஆமென், அல்லேலூயா. தேவன் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே கர்த்தர் அந்த வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறார். ஆதியாகமத்தின் புஸ்தகத்தை நம்ம பார்க்கிற பொழுது இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தை பார்க்கிற பொழுது ஆபிரகாமுக்கு தேவன் என்ன செஞ்சார் பாருங்க, ஈசாக்கை கொடுக்கிறதை பார்க்கிறோம். அந்த ஈசாக்கு, ஈசாக்கை கொடுத்த அந்த ஈசாக்கின் மேல ஆபிரகாம் எவ்வளவு அன்பு கூர்ந்தார் என்பதை குறித்து நாம் பார்க்கிறோம். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, தேவன் ஆபிரகாமுடைய வாழ்க்கையிலே வாக்குத்தத்தத்தை மறக்கல. அல்லேலூயா. இன்றைக்கு நம்முடைய வாழ்க்கையிலே தேவன் நிறைய வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கலாம். ஏராளமான வாக்குத்தத்தங்களை கர்த்தர் கொடுத்திருக்கலாம். ஆனால் கொடுத்த வாக்குத்தத்தத்தை தேவன் மறக்கவில்லை. நான் கூட மறந்துடுவேன். வாக்குத்தத்தத்தை கொடு பெற்றுக்கொண்ட நான் மறந்து விடுவேன், நீங்கள் மறந்து விடுவீர்கள், நாம் மறந்து விடுவோம். ஆனால் தேவன் மறக்காதவராய் இருக்கிறார். அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆபிரகாமுக்கு மறக்கல. எழுபத்தைஞ்சு வயசுல வாக்குத்தத்தம் கொடுத்தாரு, நூறாவது வயசுல நிறைவேற்றினாரு. இருபத்தைந்து ஆண்டுகள் காலதாமதமானது. சரீரம் செத்து போச்சு, கர்ப்பம் செத்து போச்சு. சூழ்நிலையை பார்க்கும் பொழுது வாக்குத்தத்தம் நிறைவேற முடியாத சூழ்நிலை. ஆனால் தேவன் வாக்குத்தத்தம் கொடுத்ததை மறக்கவில்லை. ஆமென், அல்லேலூயா. சூழ்நிலையை பார்த்து ஆண்டவர் வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுகிறவர் அல்ல. அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, சூழ்நிலைக்கும் தேவனுக்கும் என்றைக்குமே சம்பந்தமே கிடையாது. சூழ்நிலைகளை நாம் எப்பொழுது பார்க்கும் பொழுது சூழ்நிலைகள் நமக்கு சாதகமாக இருப்பதே கிடையாது. ஆண்டவருக்கு என்னைக்குமே சூழ்நிலைகள் சாதகமாக இருப்பது கிடையாது. அப்ப சாதகம் இல்லாத சூழ்நிலையில தான் தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்ற வல்லமை உள்ளவராய் இறங்குகிறார். அல்லேலூயா. தான் சொன்னதை அவர் என்ன செஞ்சாரு? செய்து முடித்தார். மறக்கலை. ஆண்டவர் மறக்கலை. ஆபிரகாமு கொடுத்த வாக்குத்தத்தத்தை கர்த்தர் மறக்கவில்லை. எனக்கு அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆண்டவருடைய வாழ்க்கையிலே அவர் நிறைவேற்றி கொடுத்தார். ரோமர் பாருங்க, ரோமர்.